ஆனா இதை செய்யறதுக்கு இந்த ரெண்டு கையும் ஒன்னா இணைச்சுக்கிட்டு இதை கோத்துக்கிட்டு முத்திரைய வச்சுக்கிட்டு நாம ஒரு ஆயிரத்தெட்டு தடவை மூச்சோட கவனம் வச்சுன்னா ஒன்றரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுதெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. உட்கார்ந்து பார்த்ததுல எனக்கு நாற்பது நிமிஷத்துல நான் ஆயிரத்தெட்டு மூச்சு எடுத்து விடுறேன். நிதானமாக எந்த வித எண்ணங்களும் எங்கும் செல்லாமல் அரை மணி நேரத்துக்கு வரல, நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள நான் ஆயிரத்தெட்டு. ஏன்னா நான் பண்ணி பார்க்காம உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்றதுனால உட்காந்து உட்காந்து டைமிங்ல பார்த்து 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 நேத்திக்கு கொஞ்சம் ரொம்ப டைம் கிடைச்சது எனக்கு. நைட்டு ஒரு மணிக்கு நிதானமா உட்கார்ந்து நான் மூச்சு எடுத்து விடும்போது ஒன்னே முக்காக்கு முடிச்சேன். நான் பகல்ல உட்காந்துக்கோங்க. எப்ப என்ன டைம் கிடைக்குது, ஒரு நாலுல இருந்து அஞ்சு, ரெண்டரைல இருந்து மூன்றரை கிடைக்குதுன்னா அந்த மூச்சை நிதானமாக என் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. மூச்சு மட்டும் வாயில விடுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற அத்தனை கசப்பான விஷயங்களும் வாய் வழியா வரணும். அதனால மூச்சு என்பது முதல் கட்டம். அந்த மூச்சை வந்து நல்லா இழுக்கும் போது உடல் அசைவுகள் அற்று, மனம் அற்று, மனம் சஞ்சலமற்று, எல்லாம் கோபம் குரோதம் அது யார் மேல என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுடுங்க. யார் எப்படி இருந்தாலும் நமக்கு கவலையே இல்லை. நம்ம உடல், நம்ம உயிர், நம்ம தேடுறோம். அப்போ கண்ணை நல்லா மூடுங்க. இந்த மாதிரி சப்தமா சொல்லும் போது ஒன்றரை மணி நேரம் ஆச்சு எனக்கு. அதே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இப்படி பண்ணும்போது நாற்பது நிமிஷத்துல நான் விட்டேன். அதனால எப்படியெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்படியெல்லாம் நாம செயல்பாட்டு பண்ணும்போது மனம் அப்படியே அமைதி என்னும் பேரானந்தத்துல போயிடுது. அப்படியே கண்ணை மூடிட்டா ஒரு மணி நேரம் எந்த விதமான நினைவுகளும் இல்லாம அமரத்துக்கு உண்டான சக்தியே கண்டுபிடிச்ச நானு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் அப்படி விட்டுட்டு பத்து நிமிஷம் உள்ள வந்து இழுக்குது நம்மள தியானத்துக்கு வான்னு. அப்ப நீங்க அப்படியே உள்ள போய் நின்னுக்கோங்க. அதனால இது ஒரு சீக்ரெட்டு. இரவு டைம் இருக்கிறவங்க செஞ்சுக்கோங்க. இரவெல்லாம் என்னால முடியாதுமானா இப்ப இந்த ஒரு மணி நேரத்துல செஞ்சு பழக்கம் பண்ணுங்க. எந்த இடத்துலயும் எங்க டைம் கிடைக்குதோ உங்களை நீங்க அறியறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்த விவரம், கவலை, அடுத்தவங்க குடும்பம், கடன் வாங்கிட்டான் நஷ்டம், நம்ம இந்த பிறவில என்னவோ அது பிரகாரம் நம்ம போகலாம். வர்றது கண்டிப்பா நம்ம வந்து சேரும். நமக்குள்ள அதிர்ஷ்டம் யாரும் திருட முடியாது. நமக்குள்ளது வந்து சேரும். இல்லைன்னா இல்லை, நீ கவலைப்படாத. நீ உன் செயல் என்னவோ அதை செய்ய, வர்றது வர கண்டிப்பாக வந்து சேரும். நல்லது எதுவோ அதை நம்மை கொண்டு வந்து சேர்த்து விடும். அந்த அளவுக்கு ஆத்ம சக்தி. ஏன்னா இந்த மூச்சு மட்டும்தான் எல்லா உயிரினங்களுக்கும். அதனாலதான் ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள கொடுக்கிறோம்.
தானம் கொடுப்பது இனி எனக்கு வேணான்னு தாரவாத்து கொடுப்பது இது வேணான்னு. தர்மம் கொடுப்பது இந்த கைக்குல செய்வது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறது தர்மம், கர்ண பகவானோட கதை. ஆனா பகிர்ந்துன்னும் போது தட்டுல உண்ணும் உணவை நான் ஒரு பிடி உண்றதுக்கு முன்னாடி காகைக்கு ஒரு பிடி உணவு கொடுப்பது போல் பகிர்ந்து கொடுக்கிறோம். இதுல வந்து உங்களோட மொத்த ஞானமோ அமைதியோ போகாது. அந்த ஓரறிவு எது எது வாங்குதோ அது கிட்ட இருந்து பத்து மடங்கு நம்ம வந்து சேரும். இதை நீங்க உள்ளாழ்ந்து தியானம் பண்ணிட்டு ஒரு நாலு மணிக்கெல்லாம் இந்த பாசஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரிட்டர்ன் நமக்கு வர்றது நம்ம உணர்வும், நமக்கு உணரும். நம்மள அந்த உடம்பெல்லாம் எப்படி இருக்கும்ன்றீங்க, எல்லாம் வந்து சேரும் போது எல்லா எல்லார்கிட்ட இருந்தும் இப்போ குடுக்குறோம் அப்படின்னா, நம்ம இப்ப இந்த பகிர்ந்து குடுக்கறேன்னு சொல்லும் போது நம்ம பக்கத்துல இருக்கு இல்லையா, என் வீட்டு பக்கத்துல ஒரு நல்ல ஒரு புங்க மரம் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சுத்தி செடியெல்லாம் வச்சிருக்கோம்ல, அதை ஒரு ரவுண்டு அப்படியே ஓரறிவுன்னு சொல்லும் போதே அந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி, அந்த நாய் கோழி எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு பாவனை, எல்லா உயிர்களும் என் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நான் செய்யும் தவத்தையும் பகிர்ந்து தருகிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம குழந்தைகளுக்கோ தாய் தந்தைக்கோ கொடுக்கறது கூட நமக்கு வராது. இந்த ஓர் அறிவுல இருந்து நீ கொடுக்கும் போது அந்த விலங்கு தாவரத்துல இருந்து கிடைக்கிற அந்த சக்தி பார்க்கணுமே. அத பக்கத்திலேயே இருந்தா நல்ல உணர்வீங்க, அந்த காத்து சல சல சலன்னு வந்து நம்மள மோதும். இதையெல்லாம் ஒரு அற்புதம். தன்னை அறிந்தால்தான் நம்ம அறியணும். அறிஞ்சா அதுல ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம் அப்படி மிஞ்சு பாருங்க, ரொம்ப நேரம் இருக்கும். அந்த சிலுசிலுப்பு, அந்த உடல்ல வந்து அந்த குவியிற அந்த சக்தி அப்படியே ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும் பாருங்க. அதனால இந்த அற்புதங்களை நீங்க உணரணும். நான் உணர்ந்து அதை செயல்படுறேன், நீங்க உணருங்க. அந்த உணர்வுங்கிறது தான் நம்ம எந்தெந்த இடத்துல எதுன்றது நிர்ணயம் பண்றது. அதனால என் குருநாதர் எனக்கு ரொம்ப அருமையா கத்து கொடுத்தாங்க. எப்பவுமே மரத்துக்கடியில மரத்தை எப்படி நேசிக்கிறதெல்லாம். சிவாய போற்றி. நீங்களும் அந்த மாதிரி ஒவ்வொரு க்ஷணமும் நான் எங்க ஐயா கத்து கொடுத்ததுல எதை எதை கத்துக்கிட்டோனோ அதான் உங்களுக்கும் கத்துத்தரேன். நீங்களும் நல்வழி நடந்து, நீங்களும் நல்பாதை நடந்து இதை செயம்பட செய்யுங்க. அதுதான் நான் கேட்கறது.